जनगण मन अधिनायक जय हे।
भारत भाग्य विधाता।
Punjab Sindh Gujarat Maratha.
Dravid Utkal Banga.
Vindhya Himachal Yamuna Ganga.
उच्छल जलधि तरंग।
तव शुभ नाम जागे, तब शुभ आशीष मांगे।
गाहे तव जय गाथा।
जनगण मंगलदायक जय हे।
भारत भाग्य विधाता।
जय हे, जय हे,
जय हे, जय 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 जय।
காந்தியம். காந்தியின் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் பிறந்தார். இவர் பிறந்த ஊர் குஜராத். இவரது தாய்மொழி குஜராத்தி. இவரது தாய் புத்லிபாய். இவரது தந்தை கரம்சந்த் காந்தி. காந்தி தமது 13ஆம் வயதில் தம் வயதேயான கஸ்தூரிபாயை மணந்தார். அவரது பிள்ளைகள் ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ் ஆவர். போராட்ட முறைகள் இரு வகைப்படும். ஒன்று போர் முறையில் உரிமையை நிலைநாட்டுவது, மற்றொன்று அறவழியில் உரிமை போர் செய்து வெற்றி பெறுவது. இவற்றுள் காந்தியடிகள் தேர்ந்தெடுத்தது அறவழியில் உரிமை போர் செய்து வெற்றி பெறுவது. காந்தியடிகளின் கூற்று: மனிதனின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதாது, அதனை அடையும் வழிமுறைகள் தூய்மையானதாகவும் பிறர்க்கு துன்பம் தராததாக இருக்க வேண்டும். நேதாஜி போன்றவர் போர் முறையில் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்றார். அதற்கு காந்தி, வன்முறையை வன்முறையால் வெல்ல நினைப்பது தீயை தீயால் அணைக்க முற்போடுவது போன்றதாகும் என்றார்.
நெருப்பை நீரால்தான் அணைக்க முடியும், வன்முறையை அன்பு, அருள் ஆகிய அறவழிகள்தான் தடுக்க முடியும் என்றார். இதனை வலிய போரில் இறப்போரின் எண்ணிக்கையை விட அறவழி போரில் இறப்போரின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கும். உலக நாடுகள் இதனை ஏற்காவிடினும் இந்தியா அதனை ஏற்று நடத்தி ஏனைய நாடுகளுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ வேண்டும் என்று விரும்பினார். இதன் மூலம் உருவான இயக்கங்கள் கதிரியக்கம், மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு ஆகும். காந்தியடிகளின் கொள்கைகள்: தீமை செய்தவர்க்கும் நன்மையே செய், தீயவனை எதிர்க்காதே, அவனிடம் உள்ள தீமையை எதிர்த்து நில், பகைவனிடமும் அன்பு பாராட்டு, அன்பு, உண்மை, உறுதி, இன்னா செய்யாமை ஆகிய உயர் பண்புகள் கொண்டு வாழ்ந்தவர் காந்தி. எளிமை ஓர் அறம். மிக எளிய வாழ்க்கையை வாழ்ந்தவர். தம் கழிவுகளை தாமே அகற்றினார். எழுதி தேய்ந்த ஒரு பென்சிலாக இருந்தாலும் அதனை இழக்க மனம் வராமல் தேடுவார். பகட்டான வாழ்க்கையை பாவம் என்று கருதினார். மனிதரோடு மனிதராக வாழ்ந்து மனிதர்க்காக வாழ்ந்து மகாத்மாவாக உயர முடியும் என்பதை மெய்ப்பித்தவர் காந்தி. இளைஞர்களின் கடமை. நாட்டில் வளர்ந்து வரும் அனைத்து வறுமை நிலைகளையும் ஆராய்தல் வேண்டும். இளைஞர்களின் உள்ளத்தில் நாட்டுப்பற்று, தெய்வப்பற்று, மொழிப்பற்று வளரும் வகையில் கல்வி அமைதல் வேண்டும் என்பதே காந்தியின் நோக்கமாகும். வாய்மையே வெல்லும் என்னும் காந்தியின் கூற்றுக்கேற்ப நாம் அனைவரும் வாழ்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.